திருச்சிற்றம்பலம். வேளமுகத்தனை வேலனை பெற்றவள், ஆழி முகுந்தனின் அன்பு சகோதரி, ஊழி முதல்வனுக்கு ஓர்பங்கிருந்தவள் வாழி சிவசக்தி மலர்பதம் வாழ்க. தவணறி காட்டிடும் தற்பரன், பவவினை நீக்கிடும் தயாபரன், நவமணி நாயகி நல்கிய புத்திரன் சிவகுருநாத சேவடி போற்றுவார். எல்லாம் வல்ல முழுமுதற் கடவுளாக முன்னின்று தடைகளை நீக்கி திருவருள் புரிகின்ற விநாயகப் பெருமானை முதற்கண் பிரார்த்தனை பண்ணி, இந்த தென்னாடு மடத்திலே முனிவர்கள் சூழ அவர்கள் தியானம் பண்ண அமர்ந்திருந்து அருளாட்சி புரிகின்ற ஐம்பூதீஸ்வர சுவாமிகளுடையதும் அம்பிகையினுடையதும் பாதம் பணிந்து, அடியனுடைய குலதெய்வம் குருநாத சுவாமிகளையும் ஆத்மீக குருவள்ளல் அருட்கவி நாச்சித்தம்பி புலவரையா அவர்களையும் இந்த வேளையிலே நினைத்துக் கொண்டு இந்த நிகழ்வை சிறப்பாக முன்னின்று தலைமையேற்று நடாத்தி கொண்டிருக்கின்ற அன்புக்குரிய நண்பர் சஜீவன் அவர்களே, இங்கே போற்றுதலுக்கும் மரியாதைக்கும் உரிய தொண்டுகளை செய்து கொண்டிருக்கின்ற சிவத்திரு சிவஞானமூர்த்தி ஐயா அவர்களே, பேரன்புக்கும் பெருமதிப்புக்கும் உரியவராகவும் மன்னாரிலே நிறைய பணிகள் செய்து யாழ்ப்பாணத்திலும் செய்து இப்போதும் திருக்கேதீஸ்வரத்திலே பெருமானை நெஞ்சிலே இருத்தி அல்லும் பகலும் அயராது பணி செய்து கொண்டிருக்கிற போற்றுதலுக்கும் மதிப்புக்கும் உரிய எங்களுடைய இந்து கல்லூரியுடைய முன்னாள் அதிபர் திருவாளர் ஐயம்பிள்ளை தியானராஜா ஐயா அவர்களே, இங்கே போற்றுதலுக்கும் மரியாதைக்கும் உரியவராக இன்றைய தினம் ஆசிரியர் தினம். இந்த ஆசிரியர் தினத்திலே என்னுடைய குருவோடு நான் இந்த மேடையிலே அமர்ந்திருக்கிறேன். எனக்கு சொல்கிற போது புல்லரிக்கிறது. எங்களுக்கு பொருளியலை கற்றுத்தந்த ஒரு ஆசான் மதிப்புக்குரிய, இப்போதும் அவர் கற்பித்தது நெஞ்சிலே நிற்கிறது. பொருளியலை கற்பித்து எங்களை ஆளாக்கிய மதிப்புக்குரிய எங்களுடைய திருவாளர் அகிலதாஸ் அவர்களே, நல்லூர் பிரதேச சபையினுடைய தவிசாளர் திருவாளர் மயூரனையா அவர்களே, மற்றும் இங்கே அமர்ந்திருக்கின்ற சச்சிதானந்த ஐயா இருக்கிறார். பெரியவர், அவர் நிறைய சிறு பிள்ளைகளை உருவாக்க வேண்டும் என்று பல பணிகளை செய்து கொண்டிருக்கிற போற்றுதற்குரியவர், எப்போதும் சிவன் நினைவாக இருப்பவர். இதே போல நிலவன் பெரியவர்கள், அம்மாமார் எல்லோருக்கும் இந்த நேர வணக்கங்களை பக்திபூர்வமாக தெரிவித்துக் கொள்வதிலே நான் மற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். முன்பு ஒரு முறை ஒரு திருவருள் அழைப்பு இந்த இடத்துக்கு வந்திருந்தது. ஆனால் என்னுடைய பணி நிமித்தம் நான் நுவரெலியாளன் என்றதாலே வர முடியவில்லை. எங்கள் சங்கத்தினுடைய செயலாளரை அனுப்பியிருந்தேன், எனக்கு ஞாபகம் இருக்கிறது. ஆனால் ஒரு மனதுக்கு வேதனையாக இருந்தது, லீவு பிரச்சனை. ஆனால் இன்றைக்கு பெருமானுடைய திருவருள் இந்த பூசையை வந்து நான் 5:30க்கே வந்து விட்டேன். சரியாக அந்த நேரத்தை சார் காட்டி தந்த பெரியவர்கள் காட்டி தந்தார்கள். இன்றைக்கு ஆசிரியர் தினம். குரு சிஷ்ய பாரம்பரியம் எங்களுடைய மரபிலே மிக முக்கியமானது.
திருமூலர் அற்புதமாக சொன்ன அந்த வாக்குகளை நாங்கள் நினைத்துக் கொள்கிறோம். அங்கே சிவனை குருவாக கொண்டு அத்தனை பேரும் தியானம் பண்ணி இருக்கிறார்கள். இந்த பூஜையை கண்டது மனநிறைவு, தெளிவு குருவின் திருநாமம் சொத்தல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், அதே போல தெளிவு குருவை சிந்தித்தல் தானே என்று திருமூலர் ஒவ்வொரு 4 அடியிலே ஒவ்வொரு அடியிலும் அவர் சொன்னது பெரிய ஒரு விஷயம். எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு தெளிவை தருவது குரு ஒருவை சிந்தித்தல். என்னுடைய குரு அருட்கவி நாசிதம்பி புலவரை நினைச்சு வழிபடாமல் நான் இந்த காரியம் தொடங்குறதில்லை. ஏதாவது நெஞ்சல் வந்தால் சிவனை நினைத்து அவரை நினைச்சால் அருவி போல வரும். எங்கேருந்து வருதுன்னு எனக்கே தெரியாது. என்னுடைய தலைமுறைக்கு இது மிக முக்கியமான ஒன்று. அப்ப திருமூலர் குருவின் நாமத்தை சொல்றது, குருவின் வார்த்தையை கேட்கிறது. அப்படியும் இல்லை என்றால் குருவை காண இயலாது. குரு எங்கேயோ தூரத்து போயிட்டாரு அல்லது காண முடியாது, குருவின் பெயர் மறந்து போச்சு, குரு சொல்லி தந்தது மறந்து போச்சு என்றால் குரு குரு சிந்தித்தல் தானே என்று திருமூலர் அற்புதமாக சொன்னார். ஒருக்கா குருவை பார்த்துட்டா தலையிலிருந்து கால் வரை அவருடைய உருவத்தை நினைவிலே இருக்கும், நெஞ்சிலே கண்ணை மூடி ஒருக்கா தியானம் பண்ணினா அந்த குரு வந்து அத்தனையும் செய்வார். தெளிவு குரு குரு சிந்தித்தல். பல பேர் மனிதர்களுடைய ஆறாவது அறிவு எது எது என்று கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். பகுத்தறிவு என்று சில பேர் சொல்லுகிறார்கள். நான் அதற்கு உடன்பாடு இல்லை. பகுத்தறிவு நாய்க்கும் இருக்கிறது, வீட்டிலே வளர்க்கிற பசுவுக்கும் இருக்கிறது, பூனைக்கும் இருக்கிறது. எஜமானர் வந்தா நாய் கடிக்கிறது இல்லை, யார் வந்தா கடிக்கும். அது பகுத்தறிவு. இது வீட்டுக்காரன் வேறையாக. பசுமாடு பாருங்க, பகுத்தறிவு. ஏனைய மிருகங்களும் பகுத்தறிவு, அஞ்சறிவு உள்ளது. ஆனால் பகுத்தறிவு அல்ல, ஆறாவது அறிவு எது என்றால் சிந்திக்கிற ஆற்றல். அது மனுஷனுக்கு மட்டும் உள்ள ஒரு சிறப்பு. இதை திருமூலர் அந்த வாக்கிலே அற்புதமாக சொன்னார். தெளிவு குரு குரு சிந்தித்தல் தானே. சிந்திக்க சிந்திக்க அத்தனையும் உறங்கிக் கொண்டிருக்கும். தூரத்திலே ஒரு ராஜகோபுரம் தெரிகிறது என்றால் உடனே நாங்கள் சிந்திக்கிறோம், ஒரு ராஜகோபுரம் இருக்கு, அங்க கோயில் இருக்கும், கருவறை இருக்கும், சுவாமி இருக்கும், போனா கும்பிடலாம், வீதி இருக்கும் என்றெல்லாம் நாங்கள் சிந்திக்கிறோம். அந்த சிந்தனை எங்களுக்கு வராது. இந்த சிந்தனை இன்றைய ஆசிரியர் தினத்திலே இந்த பூஜையை பார்த்தது பெரிய ஒரு மகிழ்ச்சி. இன்றைய இளம் தலைமுறைகளுக்கு அது முக்கியம். அப்ப தெளிவு குரு குரு சிந்தித்தல் தானே. இந்த இடத்துல வந்து சுவாமியை தியானம் பண்ணுகிற போது ஒரு அற்புத காட்சி. நீங்கள் எல்லாம் என்னுடைய குரு சொல்வார், எல்லாருக்கும் கண்டபடி சில திருவருள் உண்மைகளை சொல்லாத, சில பேர் வெள்ளி நகையாடுவான், சிரிப்பான். அப்படி சிரிச்சார் என்றால் அது தெய்வ குற்றமாக போயிடும். ஆனால் நீங்கள் எல்லாம் பக்குவமானவர் என்றாலே சொல்றேன். அது தியானம் பண்ணி கொண்டிருக்கிற போது ஒரு பெரியவருடைய முகம் தோன்றிச்சு.
அந்த பெரியவர் இந்த மடத்திலே இருந்து அமரத்துவமான ஒரு பெரிய மகான். எனக்கு யாருன்னு தெரியல. ஒரு புண்ணிய ஒரு ஆத்மா இந்த வீட்டிலே இருந்திருக்கிறார். சொல்ற போது மைக்கில் குத்துறது. அவர் எப்பவும் திருமுறைகள் எல்லாம் பாராயணம் பண்ணி சிவனையே நெஞ்சில வச்சு தியானம் பண்ணி மிக மிக பக்குவமாக இருந்துள்ளார். அந்த ஆத்மா இந்த இடத்துல சுற்றி கொண்டே இருக்கிறார். அதுதான் இப்போது இருக்கிற இந்த தென்னாடு மடம். எனக்கு யார் அவரை வரலாறும் தெரியாது, ஆனால் சுவாமி காட்டி தந்ததை சொல்றேன். இப்படி எங்களுடைய முன்னோர்கள், ஏன் இதை சொல்கிறேன் என்றால், முன்னோர்கள் எங்கள் பரம்பரை வாழ வேண்டும், எங்களுடைய சந்ததி வாழ வேண்டும், எங்களுடைய சிவபூமி ஜொலிக்க வேண்டும் என்றெல்லாம் நிறைய ஆதங்கம் கொண்டிருந்த பெரியவர்கள் இருக்கிறார்கள். நாச்சியார் வீட்டை காட்டி ஒன்றாக வாழ்ந்து உங்களுடைய அம்மா அப்பா பிள்ளையெல்லாம் அழிஞ்சு போச்சு. இப்போ யோசிப்பார், பிள்ளையார்ல திருவிழா என்றால் கிடாரத்தில் சோறு வைக்கும். 52 பேர் 50 பேருக்கு மேலே வீட்டில் ஓடி ஆடி எல்லாம் விளையாடுவோம். அந்த சந்தோஷம் இப்போ இல்லை. வீதியெல்லாம் உண்டு திரடுவோம், ஒரு ஆனந்தம். அப்படி பல புண்ணிய மகான்கள் இருந்த சில பணிகளை, சிந்தித்த பணிகளை இப்போது ஒருவர் ரெண்டு பேர் நாலஞ்சு பேர் செய்கிறதே எங்களுடைய அன்பர் தென்னவன் பார்த்திபன் ஐயா அவர்கள் செய்கிறதைக்கு நான் ரொம்ப வாழ்த்துகிறேன். அவரை ஒரு பல்லாண்டு காலம் வாழ்ந்து அவரோடு இணைந்த குலாம் இந்த பணியை மகத்துவமாக செய்ய வேண்டும். பெரியவர்கள் ஆத்மாவதர் போன்ற பெரியவர்கள் தான் விரும்பினார்கள். உங்கள் சந்ததி இதை தொடர வேண்டும் என்று விரும்பினார்கள். அப்போதுதான் நான் சொன்னது போல அந்த புண்ணிய ஆத்மாக்கள் ஆசீர்வதிக்குங்கள். இன்றைக்கு இந்த ஈழவள நாட்டுக்கு வந்த பெரும் சாபக்கேடு எதென்றால் பிதிர் சாபம். நான் அடுக்கி சொல்லுவேன். அந்த பிதிர் சாபம் எது என்றால், நான் இப்போ சொன்னது போல புண்ணிய ஆத்மாக்கள் நெஞ்சில நினைச்சு நினைச்சு சைவத்தை காக்க வேண்டும், தமிழை காக்க வேண்டும், எங்கள் கோயில் காக்க வேண்டும், எங்கள் இந்த சமய பண்பாடுகள், பண்பாடு புராணபடங்கள், பண்பாடு மரபு மரபாக பேணப்பட வேண்டும் என்று அல்லும் பகலும் நெஞ்சிலே நினைச்சு நினைச்சு ஆணும் பெண்ணும் அடியவர்களும் உருகி உருகி வாழ்ந்தவர்கள் அவர்கள். அவர்களுடைய அந்த எண்ணங்கள் ஈடேற்றப்படாத போது பிதிர் சாபம் உண்டாகும். முக்கியமாக சித்தர்களுடைய சமாதிகளை பேண வேண்டும். நாங்கள் இன்றைக்கு நிறைய சமாதிகள் கவனிக்கப்படாமல் இருக்கு. அத்தனை இவங்களுக்கு கிடைச்ச சாபம். எத்தனை கதிர்காமத்தில் தொடங்கி திருக்கேரி, நான் திருக்கேரியில் தியானத்தையா சொன்னேன். அங்கே நாகமுனிவருடைய சமாதி எக்கச்சக்கம் கிடக்கு. எனக்கு இடத்தையும் காட்டி நான் போய் அதை பார்த்தா இது தேங்காட்டி அப்புறம் முடிச்சு போட்டு வந்தேன். நாகமுனிவர்கள் இந்த நாகநாதன் தான் பழைய பேர் திருக்கேஸ்வர பெருமானுக்கு. நாகர்களுடைய தலைவன், ஈழத்திருநாட்டினுடைய தலைவன் திருக்கேஸ்வர பெருமான் தான்.
திருக்கேதீஸ்வரர் பெருமானை கும்பிடாம இந்த இடத்தில் எதுவும் செய்யலாம், அவர்தான் தலைவர். இரண்டாவது திருப்பெருந்துறை. அதுதான் இந்த தென்னாடு என்று சொல்கிற போது சொல்ல வேண்டும் என்று நினைத்தேன். நீங்கள் கேட்கலாம், இந்த தென்னாடு என்பது தென்னிந்தியா, தென்னாடு தமிழகத்தை தானே குறிக்கும், அதே இலங்கையிலே போட்டார்கள் என்று. இதுக்கு ஒரு பெரிய பொக்கிஷம் இருக்கிறது. இந்த இலங்கை திருநாடும் தென்னிந்தியாவும் சேர்ந்துதான் ஒரு காலத்திலே இருந்தது. அந்த காலத்திலே பயன்படுத்தப்பட்ட பழைய சொல்லுதான் தென்னாடு. அதனாலே தான் திருக்கோணேஸ்வரம் தென்கைலாயம், திருக்கேதீஸ்வரம் திருப்பெருந்துறை. அது பெரிய ஒரு ஆய்வுக்குரியது. நான் பல்கலைக்கழகத்தில் அதை வைத்திருக்கிறேன், சில பேர் நம்ப மாட்டார்கள். திருப்பெருந்துறை குதிரை வாணிபம் மாணிக்கவாசகர் நடந்த இடம் இங்கே, அது நிறைய சாமிகள் இருக்கு. ஆகவே இந்தியாவோடு தலைகீழாக அப்படியே சேர்ந்து ஒட்டி இருந்தது. திருக்கோணேஸ்வரம் அப்படியே கடல் கொண்ட போது பிரிஞ்ச போது இதே அம்சம் அங்கேயும் இருக்கு, கோகர்ணத்தில் இங்கேயும் இருக்கு, பிரிஞ்சு போனது. அப்படி ஒன்றாக இருந்த அந்த காலத்திலே பயன்படுத்தப்பட்ட ஒரு சொல்லு, ஈழத்து பூதந்தேவனார் போன்ற பெரியவர் இருந்த போது பயன்படுத்தப்பட்ட சொல்லு இந்த தென்னாடு. அந்த சொல்லு சில சொல்லுவார்கள், பிள்ளைகளுக்கு பேர் வைக்கிற போது அந்த பேர் ஜொலிக்கும் என்று அதான் முன்னுக்கு வைப்பார்கள். இப்ப பேரெல்லாம் மாறிட்டு. ஒரு பேர் வைக்கிற போது அவருடைய எழுச்சி உயர்ச்சி அகன்று ஆழமாக உயர்ந்து போகிற அம்சங்கள் ஏற்படும். இந்த தென்னாடு என்ற பெயர் அப்படிப்பட்ட ஒரு சிறப்பு. பூர்வீக புண்ணிய பூமியை நினைவுபடுத்துகிற ஒன்று. அந்த சிவபூமி என்பதை நினைவுபடுத்துகிறோம். ஏன் சிவபூமி என்று அழைக்கப்பட்டது? இங்கே திருமூலர் இருக்கிறார், இன்னும் பல மகான்கள் இருக்கிறார்கள். நிறைய சித்தர்கள் இருந்து எரிக்காமல் சமாதி பண்ணப்பட்ட பூமி. ஆனால் இன்று வரை பல பேருக்கு அது விளங்குவதில்லை. இப்போவும் காலம் முழுக்களும் சிவபூஜை செய்தவர்கள் இருக்கிறார்கள். விதியே கிடையாது. திருமூலர் நாலஞ்சு பாட்டை சொல்லி இருக்கிறார். மன்னன் கெடுவான், ஊர்ல பஞ்சம் பசி பட்டினி வரும், பிரம்மஹஸ்தி தோஷம் பிறக்கும், பிறக்கிற பொடிகள் எல்லாம் தரித்திரம் பிடிச்சதா பிறக்கும். பிரம்மஹஸ்தி தோஷம் அதான் அங்க குறைபாடு எல்லாம் பிறக்கிறது காரணம். என்னுடைய குருநாதர், எனக்கு சந்தோஷம். நீங்க தமிழில் எங்களுடைய 1000 வருஷம் எங்களோட பரம்பரை தமிழ்ல தான் நான் போய் இருக்கிறோம். குருநாதர் 1000 வருஷத்துக்கு சோழ காலத்துக்கு முந்தி இருந்த ஆலயம். நான் 2000 வருஷம் பழமை என்று நிறுவினேன். 2000 வருஷம் இன்றைக்கு தமிழ்ல தான் நான் பூஜை செய்து கொண்டிருக்கிறேன். திருவிழா தமிழ்ல தான் அடியேன் செய்து கொண்டிருக்கிறேன். அடியேன் தான் கும்பாபிஷேகம் செய்தேன், தமிழ்ல தான் செய்தேன். தீர்த்தத்தன்னைக்கு கும்பம் தூக்கினால் கும்பம் தூக்கி தம்பியில வச்சா 10 பேர் 15 பேர் பிடிக்கலாம், குளத்து கொண்டு எழும்பும். பிராமணர்களே திகைப்பாய்.
என்ன இப்படி சக்தி, எனக்கே அதிசயமாயிருக்கும். சுவாமி அந்த சக்தியை காட்டும். தமிழ் பூஜைக்கு அவ்வளவு மகத்துவம் உண்டு. ஆகவே நான் ஒரு தமிழிலே பூஜை செய்பவன், ஒரு பரம்பரையாக 1000 வருஷத்துக்கு மேலே அந்த கோவிலை வச்சிருக்கிறவன் என்றதிலே இன்றைக்கு நடந்த பூஜையை பார்த்து பேரானந்தம் அடைந்தேன். பார்த்திபன் ஐயா அவர்கள் அந்த தமிழ் பூஜை எல்லா இடத்திலும் பெருமைப்படுத்திக் கொண்டிருக்கிறார். ஆகவே நாங்கள் இந்த ஒரு விஷயம் எங்களுக்கு மிக முக்கியமானது, எங்களுடைய முன்னோர் வழிபாடு. ஏனென்றால் எனக்கு குருநாதர் சொன்ன வாக்கு, என் சுவாமி தந்தை போதை செய்த முருகன் சொன்ன வாக்கு, பிதிர் தோஷத்தை நீக்காமல், பிதிர் சாபத்தை மாற்றாமல், முன்னோர்களை சித்தர்களை வழிபடாமல் குலதெய்வம் நான் அருள் தர மாட்டேன், சந்ததியை காப்பாற்ற முடியாது என்று அடித்து சொல்லிவிட்டார். திரும்பி பார்த்தார் சுவாமி. எங்களுடைய முன்னோர்கள் முதலிலே இந்த சித்தர்கள் யோகிகளுக்கு புலம்பாக்கு வச்சு விளக்கேற்றி கும்பிட்டு குருமாரை வணங்கித்தான் பிள்ளையாருக்கு பூஜை இருக்கிறார்கள். நிறைய ஆதாரம். பிள்ளையார் இருக்கிற இடத்த நாமரான வச்சிருப்பார்கள். ஏன் நாகத்தை வச்சாருன்னா, திருக்கேதூர் சொல்ல சொல்ல மாதிரி நாகநாதன் அந்த பிதிரர்கள் நாகம் பரம்பரை முனிவர்களை கும்பிட்டு தான் பூஜை இருக்கிறார். இது நிறைய ஆதாரம் இருக்கு, சொன்னால் நிறைய. ஆகவே இதை இளம் தலைமுறைக்கு நாங்கள் ஏற்படுத்த வேண்டும். இல்லை என்றால் இனி வரும் காலத்திலேயும் பாரிய பிரச்சனைகளை எங்கள் சமூகம் சந்திக்கும். ஆகவே இந்த சிவபூமியிலே இந்த தென்னாடு மடம் செய்கிற அறிவு சார்ந்த ஆன்மீகம் சார்ந்த பணிகள் போற்றுதலுக்குரியவை. அதை நான் வாழ்த்துகிறேன். மென்மேலும் அவர்கள் இந்த பணியை தொடர்வதற்கு எல்லாம் வல்ல அன்புதேஸ்வரர் பெருமான் அருள் புரிய வேண்டும். அன்புதேஸ்வரர் என்ற பெயர் ஒரு அற்புதம். ஏன் இந்த சுவாமியை கும்பிட்டால் பஞ்சபூதங்களும் அனுகிரகம் முடியும், இயற்கை அனுகிரகம் முடியும். பிருதுலிங்கம், அப்புலிங்கம், தேயிலிங்கம், வாயுலிங்கம், ஆகாயலிங்கம், 5 லிங்கமும் இதுல பேசி கொண்டிருக்கு. நீர்வாதைகள் நீங்கும், வாயு உபாதைகள் நீங்கும், அக்னி உபாதைகள் நீங்கும், மண்ணில செய்த உபாதைகள் நீங்கும். ஆகாயலிங்கம் சிதம்பரம் நடராஜ பெருமான். அப்ப இந்த பேர் அன்புதேஸ்வரர் சுவாமி என்ற ஒரு அற்புதமான சுவாமி. இயற்கையிலே இறைவனை கண்டதை எங்களுக்கு வழிபாட்டினூடாக காட்டுகிற ஒரு பெருமைக்குரியது. அந்த வகையில் இந்த சுவாமியினுடைய அருள் ஒரு அளவு கடந்தது. அப்பர் சுவாமியார் சொன்னது மாதிரி, இன்றானுமாய் எனக்கு எந்தையுமாயுடன் தோன்றினராய் மூன்றாய் உலகம் படச்சார் மனத்துள் இருக்க ஏன்றான் இமையவர் கண்பன் திருப்பாதிரி புலியூர் தோன்றா துணையாய் இருந்தோங்கள் அடியோங்களுக்கு என்றார். சுவாமி, அப்பா அம்மா வந்து என்னை காப்பாத்தேலாது, மாமா மாமி வந்து என்னை காப்பாத்தேலாது, சொந்தக்காரர் வந்து காப்பாத்தேலாது, அல்லது சைவ அடியவர்கள் கூட என்னை வந்து காப்பாத்தேலாது, நான் கடலோடு போக வேண்டிய ஆள்.
ஆனால் நீ உன் நாமத்தை ஓம் நம சிவாய என்ற ஐந்தெழுத்தை சொன்னதால் தோன்றா துணையாய் இருந்து எனக்கு உதவி செய்தாய். நீ காட்சி கொடுக்க இல்லை. அங்கே அப்பர் சுவாமி காட்சி கொடுக்க, தோன்றா துணையாய். இதுதான் எங்களோட சிவத்தினுடைய பெருமை. தோன்றா துணையாய் இருந்து காட்சி கொடுத்தாய். எல்லா கட்டுக்களும் மறந்து கல்லு திருப்பமாய் நான் திருப்பாதிரி புலியூர்ல வந்து அடைந்தேனப்பா, உன் கருணை என்ன என்று எழுந்து அந்த இடத்துல விழுந்து கும்பிட்டு பாடுகிறார். அப்படிப்பட்ட சுவாமி தோன்றா துணையாயிருந்தவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய பெருமைக்குரியவர். அவரை இப்படி கும்பிடுவதோடு காயமே கோவிலாக, கடிமனம் அடிமையாக, வாய்மையே தூய்மையாக, மனமணி லிங்கமாக, நேயமே நெய்யும் பாலா, நிறைய நீர் அமைய ஆட்டி பூஷனை ஈசனாருக்கு போற்றவி காட்டினோம் என்று அன்பாலே பூசை செய்ய வேண்டும். அகத்தே உடம்பே கோயில், காயமே கோவிலாக, வேகமா போற மனம் கடிமனம் அடிமையாக, அதை அடிமையாக செய்ய. நேயமே நெய்யும் பாலா, அன்பு நேசம். நான் நேசம் சொல்ல எங்கள் தமிழ் பாரம்பரியத்தை அதிகம். இந்த அவர்ல நேசம் கூட உனக்கு அன்படி சொல்ல மாட்டார். பழைய சொல் தொல்காப்பிய சொல் நேசம், அது ஒரு ஆழமான சொல்லுவார். சுவாமி சொல்லுகிறார், நேயமே நெய்யும் பாலா, நெய் பால் இளநீ தயிர் எல்லாம் நேசம். நேயமே நெய்யும் பாலா, நிறைய நீர் அமைய ஆட்டி, இந்த சுவாமிக்கு நிறைய நீர் அமைய ஆட்டி, அன்பாலே ஆட்டி பூஷணை ஈசனாருக்கு போற்றவி காட்டினோமே. அவர்கள் தான் அப்படிப்பட்ட அந்த அந்த பூஜை செய்தவர்களாம் சித்தர்கள். ஆகவே அன்பர்களே, இதை சிந்திக்க வேண்டும். நீங்கள் இந்த தென்னாட்டுக்கு என்ன ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும். இந்த அளவிலே பார்த்திபன் ஐயாவும் இதோடு இணைந்த தம்பி அன்பர்கள் எல்லோரும் நீடூழி காலம் பல்லாண்டு வாழ்ந்து இந்த பணிகளை சிறப்பாக செய்ய வேண்டும் என்று பிரார்த்தனை பண்ணி, இன்றைக்கு இந்த புரட்டாதி பௌர்ணமி ஈழத்திருநாட்டில் ஒரு மகிமை, அதை சொல்லி நிறைவு செய்கிறேன். ஏனென்றால் வாயு புராணத்திலே லவண்ய நாச்சியார் படலத்திலே சக்கரம் தோன்றியது இந்த புரட்டாதி பௌர்ணமத்தில் ஈழத்திருநாட்டில் தோன்றியது தான். வல்லிபுர கோயிலில் இன்றைக்கு லட்சக்கணக்கான தீர்த்தம். முதலாவது சிவ பூஜைக்காரன் யார்? சிவபூஜா துரந்தர் என்ற பட்டம் கொடுத்தது யாருக்கு? ஸ்ரீமன் நாராயண விஷ்ணு தான். சிவபூஜையினுடைய மகிமையை உணர்த்தியவர் அவர் தவிர ஒருவர். அவர் தான் சிவபூஜா துரந்தர் நாராயண பெருமான். அந்த பூஜை 1000 தாமரமலர், ஒரு நாள் தாமரமலர் சுருக்கமாக சொல்றேன், எல்லாம் போயிட்டு தன்னுடைய கண்ணையே பிடுங்கி தாமரமலராக கொடுக்கிறார். சிவலிங்கத்துக்கு இந்த சிவபெருமான் கையை நீட்டி கண்ணபுரம் தடுத்தது மாதிரி அன்போடு விஷ்ணுவை தடவி, யாருக்கும் கிடைக்காத என்னுடைய 1000 சக்கராயுதத்தை உனக்கு தருகிறேன். மாலுக்கு சக்கரம் மன்றரும் செய்தவன் மன்னிய தில்லரன் ஆருக்கு மன்னர் வாழ்கின்ற சிற்றம்பலமேடமா. அந்த சக்கராயுதம் உள்ள தனிப்பெரும் எங்களுடைய சிவகோவிலான் இருக்கு. சிவ வழிபாடு தான், சிவ வழிபாடு தான்.
ஆகவேதான் நண்பர்களை சிவ பூஜை போற்றுதலுக்குரியது என்று கூறி தம்பி சஜீவன் அவர்கள் இருக்கிறார்கள். நான் பார்த்திபனிடம் சொல்லியிருந்தேன், நுவரெலியாவிலே எங்கள் ஸ்ரீபாரத தேசிய கல்வி கல்லூரிக்கு முன்னுக்கு முத்துமாரி கண்ட ஒரு கோவிலை கட்டி அவர்கள் பெரிய கஷ்டப்பட்டு, தெரியும், மலையக மக்கள் ரொம்ப கஷ்டத்தில் தங்களோட உழைப்பில் வேர்வை செஞ்சு மிஞ்சின காசுல அந்த கோயிலை கட்டிட்டு பின்பு அந்த முத்துமாரியை வைக்க முடியாம போயிட்டது. அந்த ஆதிமூல இடத்திலிருந்து விலகி இல்லை, அந்த இடம் கிடந்து அழிஞ்சு கொண்டிருக்குது. கொஞ்சம் காசு செலவு செய்துட்டு இந்த தென்னாடு மடம் அங்கே ஒரு லிங்கத்தை பிரதிஷ்டை செய்யணும் என்று அன்பான என்னுடைய வேண்டுகோள். செய்தால் அந்த கொளிச்சிலே இருக்கிற சிங்கள பிள்ளைகள், தமிழ் பிள்ளைகள் 500 பேருக்கு மேலே இருக்கிறார் ஒவ்வொரு முறையும் அவர்கள் எல்லாம் வழிபாடு செய்வார்கள். அந்த எஸ்டேட்டிலே இருக்கிறவர்கள் எல்லாம் வழிபாடு செய்வார்கள். பிரார்த்தனை பண்ணுறக்கூடிய பெரிய இடம். மூலஸ்தானம் கட்டியாச்சு, மேலே கொஞ்சம் பெயிண்ட் அடித்து செய்துட்டு அந்த லிங்கத்தை செய்து எல்லாரும் வழிபட செய்தால் அந்த இடம் ஒரு அற்புதமாக வரும். அதை பார்த்திபன் அவர்கள் செய்ய வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை இந்த இடத்துல வைத்து என்னுடைய உரையை நிறைவு செய்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.